Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ஃபர்மேட்டிவான பதிவோடு தான் வந்திருக்கேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்மக்கிட்ட ஒரு 7 விதமான ப்ராடக்ட் இருக்குதுங்க. ஹெல்த் மிக்ஸ் இருக்குது, உளுந்தங்களி மாவு இருக்குது, அதுக்கப்புறமா ஃபேஸ் பேக்கில் வந்து நார்மல் ஸ்கின்னுக்கும் இருக்குது, ஆயிலி ஸ்கின்னுக்கும் இருக்குது, அதுக்கப்புறம் ஹேர் பேக் இருக்குது, அதுக்கப்புறமா ஹேர் ஆயிலில் பொடுதலை தைலம் பொடுகுக்கான ஒரு ஆயில் இருக்குது, அதுக்கப்புறமா நலங்கு மாவு இருக்குதுங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் தெரியக்கூடிய, சாரி ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நானே கைப்பட செய்கிறேன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆர்டர் எடுத்துட்டு உடனடியாக உங்களுக்கு நான் ரெடி பண்ணி ஃப்ரெஷ்ஷாக தான் கொடுக்குறேன். ஆள் போட்டு செய்யலை. அதனால் அதில் வந்து ஹைஜீனிக்கும் சரி, அதில் பண்ணக்கூடியதில் எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் செய்கிறேன். ரெண்டாவது, மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே வேணும்னாலும் வாங்குகிற ப்ராடக்டை விட நம்மளது ப்ரீமியம் குவாலிட்டியில் பெஸ்ட்டாக இருக்கும். காரணம், ஹெல்த் மிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தேடி தேடி யார் எதெல்லாம் நம்ம பயன்படுத்த மாட்டோமோ அதெல்லாம் நான் அதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். 30 விதமான பொருட்கள் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மார்க்கெட்டில் 9, 10 அதுக்கு மேலே வந்து பொருட்கள் ஆட் பண்ணுறதில்ல 30 பொருட்கள் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி உளுந்தங்களி மாவில் 75% கருப்பு உளுந்து மட்டும்தான் பயன்படுத்தியிருக்கேன். அது மாதிரி நலங்கு மாவில் 25 மூலிகைகள். ஸோ இந்த அளவுக்கு அதிகமான மூலிகைகளும் அதிகமான மில்லட்ஸும் சேர்த்து செய்யக்கூடிய நம்முடைய ப்ராடக்டை நீங்கள் வாங்கி பயன்பெறணும். நமக்கு வந்து பிஸ்னஸ் நோக்கம் கிடையாது, எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்மளுடைய பணிக்கு இடையில் இந்த வேலையும் நம்ம செய்கிறது. ஆரோக்கிய வாழ்வுக்குள்ளே உங்களை கொண்டு வரணுங்கிறது மட்டும்தான் நம்மளுடைய நோக்கம். ஸோ நமக்கு நிறையவே வந்து நம்மக்கிட்ட வாங்கினவங்க திரும்ப நம்மக்கிட்ட வாங்காமல் இருக்கிறதில்ல, ரெகுலர் கஸ்டமராக ஆயிடுறாங்க. இவ்வளோ குறுகிய நாட்களில் நிறைய சப்போர்ட், சொல்ல போனால் ஒர்க் பண்ணிட்டு நம்மளால் இது செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நமக்கு நிறையவே சப்போர்ட் கொடுக்குறீங்க. அதே மாதிரி தொடர்ந்து நம்ம மட்டும் ஆரோக்கியமாக இருந்தால் பத்தாது, நம்முடைய உறவுகளும் ஃப்ரெண்ட்ஸும் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக அறிமுகப்படுத்துங்க. ஓகேவா, நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். நிறைய பேருக்கு வந்து ஒரு சம்பிரதாயமாக ஒரு என்ன சொல்லுது, ஆன்மீக ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு துளசி அப்படிங்கிறது ரொம்ப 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 பிடிச்ச ஒரு செடிங்க. துளசி நல்லா வளர்ந்துச்சுன்னா நல்லது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம நினைப்போம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா துளசி கண்டிப்பாக வீட்டில் இருக்கணும். சளிக்காக கஷாயம் போட்டு குடிக்கிறது மட்டும் துளசியோடைய வேலை கிடையாது. தினம் தினம் நீங்கள் அதை சும்மா 4 இலைகளை எடுத்து வரும்போது போகும்போதெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா துளசி வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு கொடுக்கும். இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இதையே சொல்கிறீங்கன்னு நினைக்கிறீங்களா? பிகினர்ஸுக்கு நிறைய பேருக்கு சும்மா கஷாயத்துக்கு தானே யார் வீட்லேயோ போய் 2 தடவை நம்ம பறிச்சுட்டு வந்தால் போச்சுன்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் வீட்டில் வைக்கும் பொழுது அதனுடைய நறுமணம் உங்களை அப்படி சுண்டி இழுக்கும், மனசுக்கு அமைதியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். அதுக்காகவாது கண்டிப்பாக வைக்கணும். அந்த செடியை நம்ம வந்து வளர்க்கும் போது நிறைய பேருக்கு வந்து ஒவ்வொரு வீட்டில் என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க. முன்னாடி நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி மரம் மாதிரி அடர்த்தியாக அப்படியே புஷ்ஷியாக என்ன சொல்கிறது ஒரு வட்டமாக பார்க்க அழகாக இருக்கும். நிறைய பேர் சொல்லப்போனால் கொஞ்சம் நான் ஜுவல்லரிக்கெல்லாம் போகும்போது கூட அங்கே உள்ளவங்க கூட பார்த்துட்டு கேட்பாங்க, எப்படி மேடம் இவ்வளோ அழகாக துளசி செடியை வளர்த்துருக்கீங்க, எங்களுக்கும் சொல்லுங்கள், எங்களுக்கு அந்த மாதிரிலாம் வளர மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து பெருசாக வளர்த்து ஒரு 3 மரம் மாதிரி வச்சுருந்தோமா, அதை வந்து உங்ககிட்ட எப்படி வளர்த்தேன்னு சொன்னாலும் அது வந்து புரியாது உங்களுக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம கம்ப்ளீட்டாக அதெல்லாம் எடுத்துட்டோம், வேறு அந்த செடியை கேட்டவங்களுக்கு கொடுத்துட்டோம். இப்போ நம்ம புதுசாக குட்டியாக சின்ன பிள்ளை இப்போ தான் வளர்த்துட்ருக்கோம். அவளை வச்சு உங்களுக்கு நம்ம டெமோ காமிக்கும்போது உங்களுக்கு ஓ இப்படி தான் புஷியாக வளர்ந்துதா அப்படிங்கிறது கண்டிப்பாக புரியும். அதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க, ஒரு குட்டி செடி இப்போ தான் வந்து வச்சு ஒரு 10 நாள் இருக்கும். பாருங்கள், அழகாக வளர்ந்துருக்காளா. இவளை எப்படி புஷியாக ரவுண்டாக அழகாக வளர்க்கலாம் அப்படின்னாக்க, இவகிட்ட வந்து ஒரு வாரம் 10 நாள்லலாம் விதைகள் வர ஆரம்பிச்சுட்டே இருப்பாங்க. விதைகள் வந்த உடனே வேக வேகமாக இந்த விதைகளை நீங்கள் கண்டிப்பாக ப்ரூன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். விதைகளை வளர விடக்கூடாது. விதைகளை நம்ம அப்படி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக செடி வந்து அப்படியே நீண்டு குச்சியாக வளர்ந்துட்டு இருப்பாங்க. புஷ்ஷியாக ரவுண்டாக பார்க்குறதுக்கு பிரமிப்பை உண்டு பண்ணுற மாதிரியான வளர்ச்சி கண்டிப்பாக இவளுக்கு இருக்காது. அப்படியே நீண்டு போய் வளருவாங்க, பார்க்க அழகாக வளராது. வர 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 10 நாளைக்கு ஒரு தடவை இதை நீங்கள் ப்ரூன் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா செடி அப்படி சும்மா அப்படியே வட்டமாக புஷ்ஷியாக குஷியாக அழகாக வளருவாங்க. பார்க்கும்போது அச்சோ நானா இவ்வளோ அழகாக வளர்த்துருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் கொஞ்சம் கூட அது விதை வந்த உடனே நீங்கள் விட்டுறக்கூடாது, ஷேப்பு மாறும். கம்ப்ளீட்டாக ப்ரூன் பண்ணிடணும். இதை வந்து நீங்கள் ரசித்து அப்படி செய்யணும். ஃபுல்லாக பண்ணிட்டேன்னா உங்ககிட்ட பேசிகிட்டே பாருங்கள், வேலை முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி வைக்கும்போது வட்டமாக குஷியாக அவ்வளோ அழகாக வளருவாங்கங்க. 10 டேஸ்க்கு ஒரு தடவை அதனுடைய விதைகளை பார்த்த உடனே இதை நீங்கள் பண்ணிடணும். சரி, விதைகள் வர்றதுக்கு நாங்கள் வெயிட் பண்ண வேணாமா, எங்களுக்கு விதைகள் வேணுமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரே ஒரு கிளை மட்டும் கீழே இருந்து வரதை பார்த்து விட்டுக்கோங்க. விதைகள் எடுத்ததுக்கப்புறமா கீழே நம்ம அதை கட் பண்ணி விட்டுட்டோம்னா திருப்பியும் அவள் வட்டமாக அழகாக அழகு செடிகள்லாம் வளர்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி மாற்றிடலாம். அது மட்டும் இல்லை, இந்த விதைகளை நான் இப்போ உள்ளே போட்டிருக்கேன். ஆனால் சாதாரணமாக நான் விதைகளை வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். அது பிஞ்சு விதையாக இருந்தாலும் சரி, நல்ல விளைஞ்ச விதையாக இருந்தாலும் சரி, கஷாயம் போடும்போது விதைகளையும் சேர்த்து தான் போடுவேங்க. ஸோ நீங்களும் அது மாதிரி பண்ணுங்க, ஓகேங்களா? சரி, துளசி செடி கஷாயத்துக்கு மட்டும்தான் பயன்படுதா, இல்லைன்னா சும்மா எடுத்து தலையில் வச்சுக்கிறதுக்கோ வாயில் போட்டுக்கிறதுக்கோ மட்டும்தான் பயன்படுதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. சமையலில் நீங்கள் துளசியை பயன்படுத்தலாம். இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக புதுசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்மளோட சேனலில் நீங்கள் துளசி சட்னி அப்படின்னு சொல்லி இல்லை துளசி ரெசிபிஸ் அப்படின்னு சொல்லி போட்டீங்க அப்படின்னா நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். இதில் நான் தேங்காய் சட்னி கூட வச்சுருக்கேங்க. எந்த வித்தியாசமும் நீங்கள் சொல்லாத வரைக்கும் உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க யாருக்குமே தெரியாது. நம்ம பெண்கள் கடமையே என்ன தெரியுமா? நம்ம வீட்டில் உள்ளவங்கள மனசுலையும் சரி உடம்புலையும் சரி ஆரோக்கியமாக நம்மளை அவங்கள கொண்டு வரணும். அதுக்காக இந்த மாதிரி குட்டி குட்டி பொய்கள்லாம் சொல்லி இந்த மாதிரி நம்ம மூலிகைகளையும் சாப்பாட்டோட சேர்த்து லவ்வோடு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம சின்ன சின்ன பொய்களை சொல்லி அவங்கள ஏமாற்றி அழகாக அவங்கள ஹெல்த்தியான ஒரு லைஃப்குள்ளே நம்ம அழகாகவே கொண்டு வரலாம். கண்டிப்பாக நான் பண்ணுறதை நீங்களும் இன்னையிலேருந்து பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, take care, bye bye, see you.